கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சம்யோஜித அறிவு அப்படின்னா நான் எங்கு இருக்கிறேனோ அங்கு எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி நான் செயல்பட்ட அது பேர் என்ன? சம்யோஜித அறிவு. அதாவது ப்ரெசண்ட்டில் இருக்கிறது, அந்த நேரத்துக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கான சொல்யூஷன் என்னவோ அதை செய்கிறது, அந்த நேரத்தில் என்னவோ அதை உடனே செய்யுது. உன்னை ஒரு துஷ்மிருகம் ஏதோ ஒன்று தெத்துன்னு வருது. உதாரணத்துக்கு மரம் ஏற முடியாத காட்டு விலங்கு. மரம் ஏற முடியாத காட்டு விலங்கு எது? குள்ளநரி வச்சுக்கலாம். தெத்தின்னு வருது ஒன்று கூட்டம், நீ மரம் மேலே ஏறிக்கணும், அது சமயோஜித அறிவு. படகுல போகிற அப்படின்னா மூழ்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது, நீந்தத்துக்கோ அல்லது பலூனோ வச்சுருக்கணும், இல்லை நீந்தத்துக்கு தெரிஞ்சிருக்கணும். இங்கே சமயோஜிதம்னா கிளைகளில் பறவை வந்து உட்கார்றதுக்கு காரணம் கிளைகளை நம்பி இல்லை, இறக்கையை நம்பி. கிளை ஒஞ்சிச்சானா கூட என்ன பண்ண முடியாது, அதில் பறக்க முடியும். மனிதனான நான் எனக்கு வந்து அறிவு இருக்குது, என்னால் என்ன பண்ண முடியும், சூழ்நிலையை வெல்ல முடியும். இந்த சூழ்நிலையை நான் எப்படி ரியாக்ட் ஆகணும்னு எனக்கு தெரியணும். இதுக்காக தான் ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்த உடனே அவங்க அந்த ஏர் ஹோஸ்டஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி பண்ணு அப்படி பண்ணு ட்ரெஸ்ஸை மாற்றி ஏன் சொல்லித்தராங்க அப்படின்னா, இன்கேஸ் எதனா நடந்துச்சுன்னா கம்பல்சரி எல்லா ஃப்ளைட்லேயும் நீ எத்தனை வாட்டி ஏறினாலும் கம்பல்சரி என்ன பண்ணுவாங்க, இதை சொல்லினே இருப்பாங்க. ஏன் சொல்கிறாங்க? அவங்க ஒன்றும் மென்டல் இல்லை, நீ தான் ஃப்ரீக்வெண்ட் லெவர் தானே, நீயும் இல்லை, நீ ஒன்றா பார்க்காம இருக்கலாம். ஆனால் அவங்க புதுசாக ஒருத்தர் ஃப்ளைட்டில் வரலாம், அவர் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சந்திக்கிறதுக்கான சந்தர்ப்பம் ஏற்படலாம். அப்போ அவர் என்ன பண்ணணும், விடுதலை அடையணுன்றதுக்காக நாங்கள் இந்த மாதிரி ஜாக்கெட் வச்சுருக்கிறோம், மேலே காற்று வச்சுக்கிறோம், அது இழுத்து என்ன பண்ணிக்கோ வச்சு மூக்கில் வச்சுக்கோ அப்படின்ட்டு. அப்போது நான் சமயோத அறிவுன்னா என் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பிரச்சனையானா எனக்கு வரும், அதை நான் மீட் பண்ணுவேன். அப்போது அதை நான் என்ன பண்ணுவேன், வெற்றி பெறத்துக்கான விஷயத்தோட. யாருமே அப்படி நடக்கிட்டே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏதோ குற்றம் போக்கெல்லாம் வாழ்ந்துன்னு போவோம், பிரச்சனை வந்தால் என்ன பண்ணலாம், பார்த்துக்கலான்றாங்க. ஒரு குரு எங்கே தேவைப்படுறாருன்னா, எப்படி அந்த ஏர்போர்ட் ஃப்ளைட்டில் ஏறினோடனே அவங்க மாட்டி காட்டுறாங்களோ, எப்படி மற்ற விஷயத்த சொல்லி காட்டுறாங்களோ, அந்த மாதிரி ஒரு குரு என்ன பண்ணுறாரு, உனக்கு வாழ்க்கையில இங்கெல்லாம் பிரச்சனை வரும், இப்படியெல்லாம் வரும், இதுதான் இந்த 40 நாள் கோர்ஸில் சொல்லி கொடுத்துனுக்குறேன். நீ போய் பேசும்போது இப்படி பேசணும், பேசுறதுல ஏதோ ஒன்று தப்பு பண்ணுற, கேட்கும்போது இப்படி கேட்கணும், கேட்கறதுல ஏதோ தப்பு பண்ணுற, உன் மனைவியோட உன் கணவனோட இப்படி வாழணும், நீ வாழும்போது இப்படி தப்பு பண்ணுற, இதை 40 நாளாக கற்றுத்தரேன். நீ ஒரு விசேஷம் உனக்குள்ளே உன்னதம் இருக்குதுன்றதை பயிற்சியாக சொல்லித்தரேன்.
உபதேசம் சொல்லி பயிற்சி என்ன பண்ணுற, ரகசியமாக உன்னை கூப்பிட்டு உட்கார வச்சு உங்ககிட்ட இருக்கிற விஷயம்லாம் சொல்லி, இதைத்தான் இந்த பக்கம் இந்த பக்கம் புக்கில் இவங்கெல்லாம் இப்படிலாம் சொல்லி வச்சுக்கிறாங்க, இந்த பயிற்சியை நீ மேற்கொண்டா என்ன ஆகிடுவேன், இந்த மாதிரி ஆகிடுவேன்னு சொல்கிறோம். அப்போது சமயோசித அறிவு வர்றதுக்கு என்கிட்ட வந்தால் தான் சாத்தியமானா இல்லை. உன் சூழ்நிலையே நீ எப்படி கையாளணும் நீயே யோசித்து கூட என்ன பண்ணலாம், வாழலாம். ஒரு நாயை தண்ணில் தூக்கி போட்டால் நீந்தி வந்துடும், ஒரு மனுஷனை தூக்கி போட்டால் செத்துருவான். என்ன தெரிஞ்சு வச்சிங்கன்னா எனக்கு நீந்த தெரியாது அப்படின்னா, நீந்துறதுன்றது கற்றுக்கிறது இல்லை, முயற்சி செய்கிறது. நீந்துறதுன்னா முயற்சி செய்கிறது. தண்ணியில் நான் தண்ணியில் மிதக்கணும், என்ன பண்ணணும்னு நீ நினச்சானா மிதப்ப, தெரியாதுன்னு நினச்சிட்டியானா முயற்சி பண்ண மாட்டேன். இப்போ உன் படிப்பெல்லாம் என்ன ஆயிருக்குது, உன்னை என்ன செஞ்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா உன் முயற்சிக்கெல்லாம் தடையாயிடுச்சு. நீ வேதங்கள்லாம் படித்ததுனால உன்னை நீந்த தெரியாது, நீயே முடிவு பண்ணிட்ட. பண்டிதனாக இருந்த கதை ஒன்று சொல்லி வச்சுருப்பாங்க மூழ்கிட்ட. அப்போ பண்டிதத்தை தூக்கி போட்டு கரையேறது எப்படின்னு யோசிச்சிருந்தா என்ன பண்ணியிருந்துருக்கலாம், கரையேறி இருக்கலாம். அப்போ கூட உன் அறிவு என்ன சொல்லுதுன்னா, அவன் கரையான் படகோட்டி, அதனால் அவனை நீந்த தெரியுதுன்னு. பிரச்சனை எங்கே? உனக்கு படித்து தெரிஞ்சதுனால அவனுக்கு என்ன ஆச்சுன்னு நினச்சிக்கிற, தெரிஞ்சது செய்கிறான்னு நினச்சிக்கிற. சத்தியமாக அவன் தெரிஞ்சதுனாலாம் செய்யலை, அவன் பொழப்பு அதுன்றதுனால அவன் என்ன பண்ணுறான், கரையேற பார்க்குறான். நான் வாழ்ந்தாகணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டா, நான் நல்லா இருக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டா, அதுதான் நான் உனக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தேன். எப்போதும் சந்தோஷமாகவும் கொண்டாட்டமாக தான் இருப்பேன்னு நான் முடிவு பண்ணிட்டா எனக்கு என்ன பண்ணணுன்னா என் புத்திசாலித்தனம் அதுக்கேற்ற மாதிரி சமயோசித அறிவு வரும். இல்லைன்னா என்ன பண்ணாது, வராது. அதனால் படித்தது மேலே அக்கறையாக இருக்கிறத விட நடைமுறையில் அங்கே போய் என்ன பண்ணணுமோ என்ன பண்ணு, அங்கே போய் பாரு. பிரச்சனை புதுசு, நீ பெருசாக பாக்ஸிங் கற்றுக்கினா ஜெயிச்சிட முடியும்லாம் போகாத. அவன் கத்தி எடுத்து குத்திடுவான், இல்லை துப்பாக்கி எடுத்து சுட்டுருவான், தூரம் ஓடி போய் கல் எடுத்து வச்சுருவான். அதனால் நீ கற்று வச்சின பாக்ஸிங் உனக்கு போதாது. அதனால் தேவையில்லாத மனுஷனை கூட சண்டை போடுறத நிறுத்து. உருவு கண்டு யாரையும் இகழாத. நான் பாட்டு சாதாரணமாக சத்சங்கம் ஒரு இடத்துல உட்காந்து பேசிங்கிறேன்ட்டு வெளியே நின்று பேசி தெரியாத. சிந்திக்க தெரிஞ்சவனா தான் ஆகிடுவான், என்கிட்ட வரத்தான் செய்வான். நீ இப்படி நடந்தால் இப்படி நடந்ததுக்கான வாய்ப்புங்கள்லாம் இருக்குது. சமய அறிவுனா என்ன? எல்லா பிரச்சனையும் எனக்கு சாதகமாக மாற்றிக்கிறது தான் சமய அறிவு. எனக்கு பிரச்சனையே கிடையாது. எப்போ எனக்கு சாதகமாக்கி தெரியும். ஏன்னா மனித அறிவு அப்படி. அதனால் என்ன தான் பண்ணுவேன் நான்? அப்போது அது அந்த அந்த எண்ணத்தோடவே என்ன பண்ணேன், வாழு. பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாதுன்னு நினை, சந்தோஷமாக இரு, என்ன ஆகிடுவேன், வெற்றி பெற்று. தீங்கு செய்யாத, சந்தோஷமாக இரு. யாருக்கும் தீங்கு நினைக்காத, எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினை. பார்க்குற ஒருத்தருமே நல்லா இருக்கணும்னு நினை. அவங்க அது தப்பாக பார்த்துக்கிட்டோம், அது அவங்க பிரச்சனை. நீ எப்படி பாரு, நீ நல்லா இருக்கவே பாரு. நீ யார் என் பொண்டாட்டி பை தூக்குறதுன்னு கேட்டால் அது யார் பிரச்சனை? அவங்க பிரச்சனை. நீ எதுக்கு தூக்குன, பாரம் தூக்க முடியாமல் போகிறாங்களேன்ட்டு. ஆனால் அவங்க அசிங்கமாக பார்த்தா நீ உதவி பண்ண பாரு. மற்றவங்க பார்வைக்கு நல்லவனா இரு, கடவுளும் பக்கம்தான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.